இடங்கடுங்க தவிட்டுக்காரி மகா சுங்க மவுசுக்காரி. ஏ டங்கா டுங்கா தவிட்டுக்காரி மக்கா சுங்கா மவுசுக்காரி மதுரை டவுனுக்குள்ள ஏ மல்ப கொஞ்சம் கேளடி உள்ள மதுரை டவுனுக்குள்ள ஏ மல்ப கொஞ்சம் கேளடி உள்ள. ஆமா ஆமா,
ஏ அல்லுக்கிற மல்லுக்கிற அச்சா பாச்சா அத்தக்கிற.
யாராது?
ஏ அல்லுக்கிற ஏ மல்லுக்கிற ஏ அல்லுக்கிற மல்லுக்கிற அச்சா பாச்சா அத்தக்கிற வக்கனையா உனக்கு வக்கனையா சமைச்சு வைக்க என்னைய பக்குவமா பார்க்கணுண்டா.
அப்படி போடியா ஐசே.
உனக்கு வக்கனையா சமைச்சு வைக்க என்னைய பக்குவமா பார்க்கணுண்டா.
ஆஹா, ஏ அக்கா மவளே சரணா ஏ பக்க நீ வரனே.
எங்க இருக்கீங்க?
ஏ அக்கா மவளே சரணா ஏ பக்க நீ வரனு. மாவ மகள மயிலே மயிலே மச்சானுக்கு அலோ சொல்லடி மயிலே மயிலே. மாம மகள மயிலே மயிலே மச்சானுக்கு அலோ சொல்லடி ஹலோ சொல்லடி hello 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 hi, how are you?
hello.
நல்லா இருக்கியா? வெரி குட். இடியாப்பாமா, இடியாப்பா சாப்பிட்டீங்களா நீங்க? இடியாப்பா குருப்பாடா நீங்க? கொடூரமா பாத்தியா?
சரி, பக்கம் வரணும் பக்கம் வரணும். நீங்க எங்க உங்களை?
இடியாப்பா பயலுகடா குரூப் இங்கே இருக்காங்கல்ல.
ஐயோ, நான் ஒரு வணக்கம்.
நல்ல விஷயம். வணக்கம்மா. வணக்கம்.
பக்கம் வரணுங்கிறியே, நீங்க எங்க இருந்து வரீங்க இப்ப?
நான் தானே ஜஸ்ட் சிங்கப்பூர்ல இருந்து இப்பதான் கிளம்பி வந்தேன்.
ஆ, இப்பதானா?
சின்ன வேலையா சிங்கப்பூர் போயிருந்தேன், இப்பதான் கிளம்பி வந்துட்டேன்.
சிறிய வேலை.
சிறிய வேலை.
ஓஹோ,
என்ன விஷயம் சொல்லுங்க.
சரி. ஹலோ ஹலோங்கிறீங்களே, வந்தது வராதமா என்ன இங்கிலீஷ் பேசி தூக்குது?
இங்கிலீஷ் வச்சு தூக்காம என்ன பண்ண என்ன பண்ணும்னு கேட்கிறேன்.
என்ன பண்ண?
வருஷா வருஷம் நம்ம கோயில் திருவிழா நடக்குது.
ஆமா.
எத்தனை ஆம்பளை ஆளுங்க பாரு, மேடைய பூரா ஆம்பளை ஆளுங்க.
ஆ
நாங்க வந்தா மவுசா இருக்கு.
ஆ,
உங்களை மாதிரி பொம்பளை பிள்ளைய ஜிகு ஜிகுன்னு பார்த்தாத்த எங்க இடியாப்பம் பயலுக்கு மேல ஏறு, அப்புறம் கீழே இறங்க.
என்னது
கை தட்டிட்டாங்கல்ல, மூச்சு தாமா.
பார்த்து மச்சான், மூச்சு சூடானா முந்தி பார்த்துக்கிட்டு சந்தி சிரிச்சிரு.
எப்பா செல்வம் உனக்கு தாப்பா பொம்பளை பிள்ளை சொல்லுது.
உங்களுக்கு சேர்த்துதான்.
எனக்குமா?
அதனால உங்க இங்கிலீஷ் பேசி உங்க எல்லாத்தையும் தூக்கி ஓரம் கட்டி வச்சுட்டு, ஆமா, முதல்ல வந்திருக்கவங்களுக்கு ஒரு வணக்கத்தை சொல்லுங்க.
சரி பின்னாடி வச்சுட்டு அத்த வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். அத்த அண்ணாச்சி வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். என் நத்தத்தின் நத்தமான உடம்புலப்புக்குல வந்திருக்கிற அனைவனுக்கும் வணக்கம். எப்படி சொன்னவள வணக்கம்? என்னை மாதிரி யாரும் வணக்கம் சொல்ல முடியுமா ஐயா?
ஐயோ, என்ன விதம் விதமா டசன் டசனா சொல்றீங்களே.
டிசைன் டிசைனா தான் வணக்கம் சொல்லி வணக்கம்.
உங்க குரல்ல ஒரு வணக்கத்தை சொல்லுங்க.
அத்தா வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். அத்தா இது நல்லா இருக்கா?
இது எப்படி இருக்கு? ஆமா,
அடாடாடா. ஏமா வேற எப்படிமா வணக்கம் சொல்லணும்?
அத பாட்டு மூலியமா சொல்லணும்.
ஓ ஐ மீன் சாங்.
சாங்.
ஏமா அதை சொல்றதுல நான் பாட்டுக்கு மிமிக்ரி பண்ணி போன வாரம் 3 நாளைக்கு முன்னாடி பாட முடியாம என் தொண்டை போய் ஏய் வாசிங்கயா, நீங்க வேற வாசி மச்சான், நீ வாசி எப்படி?
பாடுப்பா.
ஐயா வாரும் சபாயரே வயசுல பெரியரே, வாரும் சபாயரே வயசுல பெரியோரே. ஐயா கூடு சபையரே குளத்துல பெரியரே, கூடு சபையரே குளத்துல பெரியரே.
ஓட சபையர குடந்தல பெரியர
ஐயா வந்தனமா வந்தனே முளைச்சனமுல குந்தனே, வந்தனமா வந்தனே வந்து சனமுல குந்தனே.
வந்தானம்மா வந்தானோ வந்து நம்மள வந்தானோ
ஆமா, நாங்க வரும்பொழுது வாங்கி வந்த அரசு மங்கள சந்தான, வரும்பொழுது வாங்கி வந்த அரசு மங்கள சந்தான.
வரும்பொழுது வாங்கி வந்த ஆமோ
ஆமா, ஏ ஏ ஏ. ஐயா சந்தனத்தை பூசுங்க சந்தோஷமா கேளுங்க, சந்தனத்தை பூசுங்க சந்தோஷமா பாருங்க.
சந்தனத்தை பூசுங்க சந்தோஷமா பாருங்க.
ஆமராசா. ஐயா வெத்தலை போடுங்க விசிறு இருந்தா வீசுங்க, வெத்தலை போடுங்க விசிறு இருந்தா வீசுங்க.
வெத்தலை தானே போடுங்க விசிறி இருந்தா வீசுங்க.
ஐயா வெத்தலை வெத்தலை இது வெறுகனூறு வெத்தலை, வெத்தலைங்க வெத்தலை இது வெறுகனூறு.
வெத்தலைடா வெத்தலை ஆமோ
ஆமா அந்த ஊர்ல நாங்க வாங்கி வந்த ஒத்தையில வாய்க்கு கூட பத்தல, வாங்கி வந்த ஒத்தையில எனக்கு கூட பத்தல.
வாங்கி வந்த ஒத்தையெல்லாம் வாய்க்கு கூட பத்தல.
ஆஹா ஐயா வந்தனமா வந்தனே.
என்ன வந்தன ஒரே இழுவையா இருக்கு.
நான் இழுத்தது பரவாயில்ல, என் பின்னாடி சேர்ந்து இழுத்தான் பாரு செல்வம்.
அவங்க ஜாயிண்ட்.
இழுக்கிறதுல அவர் பெஸ்ட். என்னப்பா அப்படித்தானே? ஏய்யா உள்ள ஜிப்பாவும் வேட்டிங் கட்டிய உள்ள டவுசர் ஓட்டியாயா மாநகரத்தை அப்படி உட்காந்துருக்கிற அறிவு வெட்டவனே. ஓ அருமை பெருமை எனக்கு மட்டும் தானே தெரியும். ஆமா ஆமா, நான் ஒரு முக்கியமான கேள்வி கேட்கணும் உங்க எல்லாரையும்.
என்ன கேள்வி?
தவுள்காரரு, தபேலாக்காரரு, நாச்சுரக்காரரு, பேடுக்காரரு, பாட வந்த ஆளுங்க, ஆட வந்த ஆளுங்க எல்லாருக்கும் கொஞ்சமாவது அறிவு சூடு சொரணை சோத்துல உப்பு போட்டுதான் திங்கிறாங்களா சும்மா இருக்கிறாங்களா?
இங்க இப்படி எல்லாம் பேசக்கூடாது.
வந்திருக்க ஆளுங்க பூரா நான் கேட்கிறேன். ஏமா
நம்ம karunguyil james அண்ணன் பொறுக்கி இல்ல ஆளுகளை எல்லாம் பொறுக்கி பொறுக்கி கொண்டு வந்திருக்காரு.
அவர் பொறுக்கி நீனே கொண்டு வந்திருக்காருலம்மா.
நீங்க என்ன என்ன கோத்து விடுறியா அவர்த்த?
ஏம்மா கோத்து உள்ளம்மா.
அந்த மாதிரி ஆளுகளை நீங்க என்ன நீங்க எப்படி பேசுறீங்க?
என்ன பேசுறேன்? நீங்க எல்லாம் பாண்டியில எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க, யார் யார் எந்த ஊரு, வாசிக்கிறவங்க ஆடுறவங்க பாடுறவங்க எந்த ஊருன்னு சொல்லாம நீங்க பாட்டுக்கு பாடினீங்கன்னா நாளை காலை எப்படி ஊர்ல பேசிக்குவாங்க?
எப்படி பேசிக்குவாங்க?
இந்நேரம் பொம்பளை பிள்ளை வந்துச்சு, ஊதா கலர் சேலை பிள்ளை சூப்பரா கட்டின்னு பாடுச்சு அப்படின்னு பேசணும்னா உங்க ஊர் என்னன்னு தெரிஞ்சதை நம்ம பேசுவாங்க.
கண்டிப்பாங்க.
நீங்க சொல்லாம பண்ண என்ன அர்த்தம்?
அதனால நீங்க சொல்ல போறீங்க.
இப்பதான் பாயிண்ட பிடிச்சேன். இப்ப நான் பாட போறேன், என்ன சொல்ல போறேன்? நீங்க எந்த ஊர், யார் யாரு, என்ன வாத்தியா, பக்க வாத்தியா, சைடு வாத்தியா, மேல் வாத்தியா, கீழே வாத்தியா?
அழகான பெண்கள்லாம் எத்தனை பேர் வந்து?
ஏம்மா
சரி விடுங்க. பெண்கள் எத்தனை பேர் வந்திருக்காங்க?
தயவு செய்து நீ அழகான பெண்கள் சொல்லி நீ பாட்டை மூடட் பண்ணாம நீ வேற அழகான பெண் நீ சொல்லப்பட அவங்க சொல்லணும். ஆமா ஐயா கச்சேரி நான் கச்சேரி இது நாட்டுப்புற கச்சேரி, கச்சேரி நான் கச்சேரி இது நாட்டுப்புற கச்சேரி. ஐயா கச்சேரி நான் கச்சேரி ஜேம்ஸோட கச்சேரி, கச்சேரி.
கச்சேரி ஜேம்ஸோட கச்சேரி.
கச்சேரி ஜேம்ஸ் அண்ணா கச்சேரி.
ஆமா ஐயா தவுளு நாலு தவுளுதான் திருவடனே தவுளுதான் தவுளு நாலு தவுளுதான் பாஸ்கரோட. ஏ கித்தா ஏ கித்தா ஏ அச்சன் ஏ அச்சன் ஏ ஏ ஏ. ஐயா இசையில தான் சிறந்தவர் ஐயா ஊரு மதுரைங்க. இசையில தான் சிறந்தவர் ஐயா ஊரு மதுரைங்க. ஆமா ஏ ஏ ஐயா தபேலா தபேலா மதுரையோட தபேலா மதலனா தபேலா மதுரை தம்பி தபேலா.
தபேலா தபேலா
ஆமா ஏ ஏ ஏ ஐயா பேடுனாலும் பேடுதான் மதுரையோட பேடுங்க. பேடுனாலும் பேடுதான் ஜெகன் அண்ணன் பேடு. அப்பா ஆடே ஏ ஏ ஐயா தொண்டி செல்வநாதன் சொல்றேங்க. ஐயா தேசிகராஜா ஐயா தேசிகராஜா ஐயா தேசிகராஜா பாட்டு பாடு அழகான கச்சேரி. தேசிகராஜா பாட்டு பாடு அழகான கச்சேரி. ஐயா வன்மீனாதே பாட்டு பாடு அழகான கச்சேரி. வன்மீனாதே பாட்டு பாடு அழகான கச்சேரி. ஐயா எம்எம் ஆட்டமாடு அழகான கச்சேரி. எம்எம் பாட்டு பாடு அழகான கச்சேரி. ஆரா போடுறா ஏ ஐயா எம்எம் டான்ஸ் பாட்டு பாடு அழகான கச்சேரி. எம்எம் டான்ஸ் ஆட்டமாடு அதிரடியான கச்சேரி. ஆஹா சூப்பர்ரா. ஐயா ஐயா நிப்பாட்டு எல்லாரையும் சொல்லிட்டோம். என்ன ஆட வந்தாளுங்க பாட வந்தாளுங்க ஜேம்ஸ் என்ன பாடினாரு வன்மையா வந்து தேசிக்கலாம் சொல்லியாச்சு. ஒரு பொம்பளை பிள்ளை ரொம்ப நேரமா வெயிட்டிங், என்னைய பத்தி சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு இந்த பிள்ளை காத்து எப்படித்தானமா தங்க சிலையா அதெல்லாம் சொல்ல நம்பாத. இந்த பிள்ளை என்ன தெரியுமா செஞ்சு, ஒரு நாள் 2.5 பவுன் தங்கம் கேட்டுச்சு என்கிட்ட. இந்த பிள்ளை 2.5 பவுன் தங்கம் என்ன கேட்டுச்சு. அண்ணே அண்ணே எல்லாரும் தங்கம் போட்டிருக்காங்க அண்ணே, எனக்கு 2.5 பவுன் தங்கம் வாங்கி கொடுனேன்னு கேட்டுச்சு. அதுக்கு நான் என்ன சொன்னேன், செல்வண்ணே நீனே ஒரு தங்க, உனக்கு எப்பா தங்கம்னு கேட்டேன். கோச்சுக்கிட்டு பாடுறதுக்கு இந்த ஊருக்கு வந்துருச்சு இந்த பிள்ளை.
அந்த லைவ் கொஞ்ச நேரம் கட் பண்ணனே, கழுவி ஊத்த போறாங்க.
கேமரா கட்டிங், கேமரா கட்டிங் நோ. ஏமா உன்னை பத்தி பெருமையா சொல்லும்போது பிள்ளை பேசக்கூடாதுமா.
அது எப்படி கமெண்ட் வரும்னு மட்டும் பாரு.
ஆனா உன் அழகை சொல்றதுக்கு நான் தாம்மா வருவேன்.
ஆஹா.
பெண்ணே நீயும் பெண்ணா பெண்ணாகிய ஓவியம் ரெண்டே ரெண்டு கண்ணா ஒவ்வொன்றும் காவியம் ஒரு மூன்றாம் பிறைய சுற்றி தங்கச்சருகை செய்த நெற்றி பனிப்பூக்கள் தேர்தல் வைத்தால் அடி உனக்கே என்று வெற்றி. பிரம்மன் செய்த சாதனை உன்னில் தெரிகிறது. உன்னை எழுதும் போதுதான் மொழிகள் இனிக்கிறது. பெண்ணே நீயும் பெண்ணா பெண்ணாகிய ஓவியம் ரெண்டே ரெண்டு கண்ணா ஒவ்வொரு என்றும் காவியம் ஒரு மூன்றாம் பிறையை சுற்றி தங்கச்சருகை செய்த நன்றி பனிப்பூக்கள் தேர்தல் வைத்தால் அடி உனக்கே என்று வெற்றி. பிரம்மன் செய்த சாதனை உன்னில் தெரிகிறது, உன்னை எழுதும் போதுதான் மொழிகள் இனிக்கிறது. அப்படி திருவாரூர் மாவட்டத்திலிருந்து நாகப்பட்டினம் மாவட்டம் சுத்தி நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு வந்திருக்கு தங்கச்சி பேர் தீபிகா. இரட்டை குயில் இளையதள புகழ் சொல்லி நம்ம அந்த ஊர்ல இருந்து காலையில இருந்து கிளம்பி நம்ம ஊருக்கு வந்து சேர்ந்துருச்சு. ஒரு அற்புதமான இசை நிகழ்ச்சியை கிராம பொதுமக்கள் ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறீங்க. ஆமா, அற்புதமான ஜேம்ஸ் முனைவர் திரைப்பட நடிகர் அண்ணன் திரைப்படத்துல ஒரு வக்கீலா நடிச்சிருக்கிறார். ஏன்னா அவர் போன்ல பேசும்போது வக்கீல் மாதிரி போச்சு, தம்பி இத்தனை மணிக்கு வந்துரும் தம்பி, இல்லைன்னா கேஸ் போட்டுரு அப்படின்னு மிரட்டுவாப்ல. அதனாலவே பயந்து வர மாதிரி மூணு அன்னைக்கு சொல்லிட்டாப்ல, மூணு முந்தா நாள் வந்தோம்ல தம்பி எல்லாரும் வந்திருக்கப்பா, என்னமோ கல்யாணத்துக்கு கூப்பிடுற மாதிரி வந்திருக்கப்பா எல்லாரும். அவர் போனே இப்படித்தான் இருக்கு, அப்படித்தானே உண்மையானே. அதனால அழகான கச்சேரிமா உங்களை எல்லாம் சிரிக்க வைக்கிறதுக்காக நான் வந்திருக்கிறேன். அடுத்த ஒரு கெட்டப்ல வாரேன், உங்களுக்காக ஆட்டம் பாட்டம் கொண்டாட்ட சந்தோஷமா இருக்கு. ஆனா இடியாப்பம் பயில ரெடியா இருக்கிற ஆட்டம் வாரா, கை தட்டுங்க ஜோரா, கை தட்டுங்க, மறுபடியும் வாரேன். ஆமா அண்ணா, இந்த அவுட்டர் மைச்செட் ஒரு அன்பான வேண்டுகோள்னே, ஒரு லிமிட்டா வைனே. ஒரு பக்கம் அங்கிட்டு கேக்குது, ஒரு பக்கம் இங்கிட்டு கேக்குது. ஆனா ஆடி அவுட்டர் ஆடி அற்புதமா அமைச்சிருக்கிறாங்க. என்ன ஒண்ணு ஜேம்ஸ் அண்ணே, ஒரு மிக ஒரு வருத்தம் எனக்கு. நம்ம வீட்டுல சாப்பாடு போட்டாங்கல்ல, நல்லா சாப்பிட்டேனே, அப்படி இது வேணுமா அது வேணுமா அது வேணுமா இது வேணுமான்னு கேட்டாங்க.
சரி,
எனக்கு ரொம்ப அந்த வீட்டுல ரொம்ப வருத்தமா போச்சுண்ணே.
என்ன ஆச்சு?
சாப்பாடுலாம் ஒண்ணும் குறையில, ஆனா ஒரு வருத்தம், நம்மளால சாப்பிட முடியலண்ணே, அதான் வருத்தம்.
சரி, என்ன அதான் வருத்தமா? முடிச்சிட்டு சாப்பாடு மீதி வச்சிருக்கோம்ல, சாப்பாடு இருக்கு.
முடிஞ்ச சாப்பாடு இருக்கா? ஆத்தா சாப்பாடு போட்டு இங்க வந்திருக்கிறீங்களா? மிச்ச சாப்பாடு வைக்க மறுபடியும் வரேன், நீங்க பாருங்க, நான் வரேன் இப்ப.
நன்றி நன்றி நன்றி. இசையரங்கில்.